இது Marina Beach தான், நாம நடக்கணும் தூரம் தான். இது Marina Beach தான், இங்க நண்பர்கள் எல்லாம் ஜாலி தான்.
பாத்து பாத்து பின்னாடி அல. போச்சு போச்சா? வாங்க வாங்க சீக்கிரம். எந்த போச்சு ஒண்ணு.
காதலர்கள் கொஞ்சம் இடம் Marina Beach தானே. மணல் மீது பேரெழுதி நாங்க ரசிப்போமே. கடல் அலையில் அழிஞ்சாலும் நாங்க சிரிப்போமே. குழி தோண்டி ஊத்து தண்ணிய நாங்க எடுக்கும் போது கடல் தண்ணிய நிரப்பி விட்டு காணாமத்தான் போகும். டைட்டானிக்கு போல இங்கு நாங்க ரசித்தாலும் ஓடி புடிச்சு கீழே தள்ளி நாங்க ஆடுவோம்.
கண்ணெரியுது. பாண்டியா, கண்மையெல்லாம் போகுது. எல்லாம் போகுது. கைய புடி, கைய புடி, கைய புடி. ஊத்துங்க மேம். எங்க உயிர் தண்ணி விடுங்க மேம்.
பாவம் பண்ண நாளையே நான் முடிஞ்சு போயிருவேன்.
பாடுங்கம்மா, பாடுங்கம்மா, இது என்னது? உள்ள ஏதோ இருக்கும்.
உற்சாகமாய் தூக்கி போட கஷ்டம் வந்தா தாகம் தீர்க்க ஒற்றுமையால் வந்த சொந்தம் இந்த நட்பு தானே. இங்க காசு பணம் தேவையில்லை, அன்பு மட்டும் போதும் கண்ணே. கடலுக்கும் எல்லை உண்டு, பூமிக்கு தான் எல்லை உண்டு, நட்புக்குள்ள எல்லை இல்ல, ஒல்லட்டும் பூவாட்டும் போடனே. Marina Beach நம்ம Marina Beach. Marina Beach நம்ம Marina Beach.
எப்பா, யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களா?
நீ எங்கே என் அன்பே, நீ இன்றி நான் எங்கே?
ஜாலியா இருந்துச்சுல்ல?
செம்ம ஜாலி.
ஏய் சரி, ஓகே ஓகே ஓகே, நம்ம ஒரு கேம் விளையாடலாமா? விட்டுருவனா?
தானே.
கண்டுபிடிடியா.
அநேகமா அது இங்க தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னையில கேட்காத, நீயே பண்ணிக்கோ. போ போடு அப்படி.
தலைமுடி தலைமுடி.
கையெடு கையெடு. இரு இரு இரு, ஃபுல்லாத்தையும் எடுத்து விட்டுரு.
பாஸ்.
இது இல்ல. ஏய், இங்கதான் இருக்கு, இங்கதான் இருக்கு.
ஜெயிச்சிட்டா பாஸ்.
பாஸ், இவ மண்ணெல்லாம் எடுக்கறா பாஸ்.
ஏய்.
மண்ணுக்குள்ளதான் இருந்துச்சு. இப்படி நீங்க தோண்டி தோண்டி எடுக்கிறீங்க, ஏமாத்துறாங்க.
வெளியில தெரிஞ்சிச்சு.
இல்ல பாஸ், நான் இப்படிதான் வச்சேன் பாஸ். அவங்க மண்ணை தோண்டி தோண்டி எடுத்துட்டாங்க பாஸ்.
வெளியில தெரிஞ்சிச்சு.
நீங்க ஏமாத்துறீங்க. ஆடு புலி ஆட்டம் ஆடுறா, ஆடு புலி ஆட்டம் ஆடுறா.
அடுத்த கேமுக்கு போலாம்.
ஏய், எங்களுக்கு ஒரு பாயிண்ட் இல்லடி, நீ அவுட்டுடி.
ஏய், என்ன கேம் நீயே சொல்லிட்டு புழுவாட்டம் ஆடுறியா?
என்னடி புழுவாட்டாண்டாங்க, இதாண்டி.
சரி, இப்ப நான் பண்றேன், நீ கண்டுபிடி.
பண்ணு.
ஓகேவா? இல்ல, இப்படி இப்படி அப்ப மாடி பாரு. இது இப்படிதான் இருக்கும், இப்படிலாம் இருக்காது. நான் இப்படிதான் உட்கார்ந்திருக்கேன், சரியா?
நீ அப்படியே உட்காந்துக்கிறியா? அப்படிதான் வைக்கணுமா?
ஆமா. ரெடியா?
சரி, நல்லா விடுங்க பாஸ், நம்ம கண்டுபிடிக்கிறது மட்டும் தான் நம்ம வேலை.
இந்த கிளிப் வைக்கிறேன், கிளிப் வைக்கிறேன், கிளிப் வைக்கிறேன்.
ஏன் நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன்.
ரெடியா? ஆக்ஷன். C, ready. ஆப்பா. சரி, ஏ இன்னைக்கு தொடக்கூடாது, நான் தான், நான் தான். ரெடியா?
பாஸ்.
இதோட அவ்வளவுதான். இங்க கையெடு.
பாஸ், நம்ம தான் ஜெயிக்க.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
நாங்க தான் ராணி.
சோத்துலையும் அடி வாங்கியாச்சு, சேத்துலையும் அடி வாங்கியாச்சு.
ஆண்டி, என்ன உக்காந்துட்டீங்க? வாங்க போய் விளையாடலாம்.
ஏண்டி காலையில இருந்து பீச்ல தானே சுத்தின்னுக்கிறீங்க, என்னெல்லாம் வர முடியாது. நீங்க வேணா போங்க, நாங்கெல்லாம் இங்க இருக்கோம். யார் யார் போகணுமோ அவங்க போய் விளையாட்டு வாங்க போங்க.
ஏய், இதுல போய் உட்காரலாம்டி, ஸ்டார்ட் பண்ற.
அதான், அதான், வா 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 வா.
அண்ணா இருங்க, நாங்களும் வரோம்.
அண்ணா இருங்க இருங்க, எங்க உட்கார்றது?
என்னடி மெதுவா சுத்துறாங்க?
Marina Beach நம்ம Marina Beach, Marina Beach நம்ம Marina Beach, Marina Beach நம்ம Marina Beach.
Marina Beach நம்ம
ஐயோ வெண்பா வெண்பா, என்னடி ஆச்சு உனக்கு? ஐயோ அங்க வத்தி மயக்கம் படுறா, இங்க வத்தி மயக்கம் படுறா.
வாந்தி வர்ற மாதிரியே இருக்கு, வரவும் மாட்டேங்குது. அதுதான் பிரச்சனையே. எனக்கு வேற இன்னும் வாந்தி வர மாதிரியே இருக்கு.
ஏய் இருங்கடி, பீச்சுக்கு தான் வந்தது வந்துட்டோம், ஒரு செல்ஃபி எடுத்துட்டு போலாம்டி.
எடுத்துக்கலாம்.
எடுக்கலாம். யாரு எடுப்பாங்க? அதோ அந்த அங்கிள் கிட்ட கேட்கலாம். ஏய் போன குடடி.
என்னம்மா?
அண்ணா, பீச்சுக்கு ஃபர்ஸ்ட் டைமா வந்திருக்கோம், ஒரு செல்ஃபி மட்டும் எடுத்து தரீங்களா?
அதுக்கு நான் எடுத்துட்டா போச்சு.
ரொம்ப நன்றிண்ணா.
என்னடி தலை இதெல்லாம் ஒழுங்கா சரி பண்ணுங்க, அப்பதானே போட்டோ ஒழுங்கா விழும். அண்ணா இப்ப எடுங்கண்ணா.
ஏய், என்னடி அந்த அண்ணா போன் போட்டு ஓடிக்கினே இருக்கு. ஓ, கவர் ஆகலன்னு போயிருக்காங்க போல. அண்ணா இங்க நின்னு எடுங்க, பரவாயில்ல.
ஏய் லூசுங்களா, அவங்க போன திருடிட்டு ஓடுறாங்கடி.
ஐயோ ஐயோ,
ஐயோ ஏய் இருங்கடி, என்னடி ஓடிட்டாரு? ஏய் அந்த அக்கா கிட்ட போய் கேட்கலாம் வாங்கடி.
ஐயோ, அக்கா அக்கா அக்கா, இங்க ஒருத்தர் போனை வச்சுட்டு போனதை பாத்தீங்களா? பாக்கலையா? அண்ணா, இங்க போட்டோ எடுக்க ஒரு அண்ணா கிட்ட போன் கொடுத்தோம். அந்த அண்ணா என்னடா தூக்கிட்டு ஓடி போயிடுச்சு. அவங்கள எங்கேயாவது பாத்தீங்களா?
ஹலோ மாப்பிள்ள, வா மாப்பிள்ள, பிடிச்சிட்டாங்க மாப்பிள்ள.
அப்ப இதே வேலையா தான் சுத்துறீங்களா ஃபேமிலியோட?
இரு, ஃபோன் வரும்.
நல்லா இருக்கு இந்த டெக்னிக். இனிமே என்கிட்ட போன் கொடுப்பேன்.
போனே எடுக்க மாட்டேன்.
தெய்வமே, வந்துட்டீங்களா?
ஏன்னா இப்படி பண்ணீங்க? தெய்வமே, இப்படி தூக்கிட்டு ஓடிட்டீங்களே, நியாயமா இது?
ஃபோன் வந்துச்சுல, கிளம்புங்க, கிளம்பு.
வந்துருங்கடி போயிடலாம்.
நன்றிண்ணா. வாங்கடி.
இதுக்கு தாயா புது ஆளுங்களை வேலைக்கே சேர்க்கக்கூடாது.
எல்லாரும் ஒரே கூட்டாளி போல.
ஆமாண்டி.
இனிமே பீச் பக்கமே வரக்கூடாது.
சிரிப்புக்கு பஞ்சமில்ல, அழுகைக்கு பஞ்சமில்ல.
ஆமா, வாங்க ஓடுங்க, வந்துட போறாங்க திருப்பி.
Queens Hostel நம்ம Queens Hostel. காலேஜுக்கு போனாலும் கம்பெனிக்கு போனாலும் நம்ம Queens Hostel. அன்பா இருந்தாலும் குறும்பா இருந்தாலும் நம்ம Queens Hostel. காதல் ஆனாலும் மோதல் ஆனாலும் Queens Hostel நம்ம Queens Hostel. மொத்தத்துல இதுவும் ஒரு பிக் பாஸ் தான், பிக் பாஸ் தான். Queens Hostel நம்ம Queens Hostel, நம்ம Queens Hostel, நம்ம Queens Hostel.
Queens Hostel நம்ம Queens Hostel போடு Queens Hostel.